ஒரு விதமான சிரமங்கள் கொடுத்து கொண்டே அவருடைய காலத்தை கழிக்க செய்கிறார்கள். பெருமக்களே, இது ஏதோ இன்று நேற்று அல்லது நேற்றைய முன்தினம் தோன்றி இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று நாம் நினைத்தால் அது நமது தவறு. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்த எல்லா நபிமார்கள், எந்த நபிமார்கள் எல்லாம் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்களோ எல்லா நபிமார்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. ஏகத்துவ பிரச்சாரம் செய்த முஸ்லிம்களை, நபிமார்களை அவர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆக்கியிருக்கிறார்கள், ஆளாக்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களை கொண்டு ஏற்றுக்கொண்ட சத்திய சஹாபாக்களும் சரி, அதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள், அந்த முஸ்லிம்கள் எப்படி அந்த பிரச்சனைகளை சமாளித்தார்கள். ரிபிபின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. நமக்கு தெரியும், ஹுதைஃபத்துல் யமான் நாயகத்தின் மெய்காப்பாளர். முனாஃபிக்குகளுடைய பட்டியலை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத்துல் யமான் இடத்திலே கொடுத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு நாயகத்தினுடைய மிக பெரும் ஒரு ரகசிய காப்பாளர் ஹுதைஃபத்துல் யமான். இந்த இரு சஹாபிகளும் ருஷ்தும் என்ற மன்னனுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்காக வேண்டி அவருடைய அரண்மனைக்கு செல்கிறார்கள். சென்று அரண்மனைக்கு முன்னால் உங்களுடைய மன்னனை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்ட பொழுது ஹுதைஃபத்துல் யமான் சையதுனா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுன்னத்தான கோலத்தில் நாயகம் கற்றுத்தந்த ஆடையை அணிந்து கொண்டு சென்றார்கள். இந்த ஆடையை பார்த்த காவலர், அரண்மனை காவலர், எங்கள் நாட்டினுடைய மன்னரை பார்ப்பதற்கு என்று வேறு ஆடை இருக்கிறது, அந்த ஆடையை நான் தருகிறேன், அந்த ஆடையை அணிந்து கொண்டு நீங்கள் எங்களுடைய மன்னரை பார்க்க அனுமதிக்கிறேன், அணிந்து கொண்டால், அப்படி இல்லாவிட்டால் எங்களுடைய மன்னரை பார்க்க முடியாது என்றத அரண்மனை காவலர் சொல்ல இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்களாம், இது என் நாயகம் கற்றுக் கொடுத்த ஆடை, இது என் நாயகம் அணிந்த ஆடை, சுன்னத்தான ஆடை, என் நாயகம் நாங்கள் அணிவதை பார்த்து பூரித்து போன ஆடை, இந்த ஆடையில் தான் நான் உன் மன்னனை சந்திப்பேன். சந்திக்க தயாராக இருந்தால் சந்திக்கட்டும், இல்லாவிட்டால் உன் மன்னனிடத்திலே சொல். ரிபிபின் ஆமிர், ஹுதைஃபத்துல் யமான் இருவரும் சொல்கிறார்கள், அந்த நாட்டுக்குள் சென்று அரண்மனைக்கு முன்னால் நின்று அரண்மனை காவலத்தில் சொல்லக்கூடிய பதில், உன் மன்னனிடத்திலே சொல், போருக்கு தயாராக சொல். எப்படி துணிச்சல் வந்துச்சு? யாரு கொடுத்தா இந்த துணிச்சலை? இன்று ஃபேஸ்புக்கிலே, ட்விட்டரிலே, யூடியூபிலே ஒரு நல்ல பதிவை நம்மால் பதிவு செய்ய முடியவில்லை. நாயகம் சொன்னார்கள், அநியாயக்கார ஆட்சிக்கு, அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் சத்தியத்தை போதிப்பதுதான் உண்மையான ஈமான். எப்படி ரிபிபுல் ஆமிருக்கு துணிச்சல் கிடைத்தது? பெருமக்களே, இந்த மெய் காப்பாளர், அந்த அரண்மனை காவலர் வேகமாக சென்று அரசரிடத்தில் சொல்கிறார், அரசர் அப்படி துணிச்சலான இருவரா, அழைத்து வாருங்கள் பார்ப்போம் என்பதாக சொல்ல, ரிபுன் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அரண்மனைக்குள்ள போறாங்க. அரண்மனையில அரச வேலை மந்திரிகள், பெரும் பெரும் அமைச்சர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அரண்மனையினுடைய ராஜா ருஸ்தும் அவர்கள் அரசவையில் அமர்ந்திருக்கிறார்கள், அரண்மனையில் அமர்ந்திருக்கிறார்கள். சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ரிபுன் ஆமிர் சொன்னாங்களா, நாங்கள் வந்த செய்தியை சொல்வதற்கு முன்னால் தங்களுக்கு ஒரு செய்தி. எப்போதுமே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை எப்படி வார்த்தெடுத்தார்கள் என்றால், நாங்கள் நின்று கொண்டு பேசினால் எங்கள் நாயகம் நின்று கொண்டு பேசுவார்கள், நாங்கள் அமர்ந்து கொண்டு பேசினால் எங்கள் நாயகம் அமர்ந்து கொண்டு பேசுவார்கள். இப்போது நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், இது சுன்னத்துக்கு மாற்றமான செயல். எனவே ஒன்று நீங்கள் எழுந்து நின்று நாங்கள் சொல்லுவதை கேளுங்கள், இல்லை என்றால் எங்களுக்கு அமர நாற்காலி போடுங்கள். ரெண்டுக்கும் ஒத்து வரல அப்படின்னா போருக்கு தயாராகுங்க. அரசர் நாற்காலி போட்டார். சையதுனா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வதை கேட்டார், செய்தால்ஜி கேட்டார். பிறகு விருந்து கொடுத்தார். மூன்றாவது விருந்து கொடுக்கிறார். விருந்து மேஜையின் மீது வைக்கப்பட்டது. இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு தடுத்தார்கள். தரையில் கீழே வைக்கப்பட்டது. சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு உணவு பருக்கை கீழே விழுந்து விட்டது. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் கற்றுக் கொடுத்த சுன்னத்து ஒன்று, சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது உணவு பருக்கை கீழே விழுந்து விட்டால் இடது கையில் எடுத்து அது சற்று தூசியாக இருந்தால், நஜீஸ் இல்லாமல் இருந்தால் சுத்தப்படுத்தி கழுவி, நஜீஸ் இல்லாமல் இருந்தால் அப்படியே சாப்பிட்டு விட வேண்டும், நஜீஸ் இருந்தால் தூசியாக இருந்தால் சுத்தப்படுத்தி சாப்பிடுவது பெருமானுடைய சுன்னத்து. இதை ஹுதைஃபத்துல் யமான் கீழே விழுந்த பருக்கை இடது கையால் எடுக்க அந்த அரசவையில் இருந்த ஒருவர் தடுக்கிறார். சுத்தி மந்திரிகளா இருக்காங்க, சுத்தி அரசர் இருக்காரு, பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, இப்படி கீழே விழுந்த பருக்கை எடுக்கிறீங்களே அப்படின்னு ஹுதைஃபத்துல் யமான் கிட்ட அந்த அரசவையில் உள்ள ஒரு மனிதர் சொல்ல, ஹுதைஃபத்துல் யமான் சொன்னார்களாம் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மடையர்களுக்காக எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை விட சொல்கிறீரா நீ? பெருமக்களே, மூணுமே ஃபர்து இல்லை, மூணுமே ஃபர்து இல்லை, மூணுமே சுன்னத்து. அந்த சுன்னத்தான செயலை கூட விட தயாராக இல்லை. அப்படி சுன்னத்தை விட சொன்னால் ரிபிபுன் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் சொன்ன பதில் என்ன? போருக்கு தயாராகுங்கள். இன்னைக்கு நம்மளால ஃபர்து செய்ய முடியல நம்ம நாட்டுல இருந்தாலும் பெருமக்களை வளைந்து கொடுத்து செல்கிறோம். ஏன் காரணம் என்ன? சரி, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆளக்கூடிய மிஸ்ர்ல நைல் நதி ஓடல வத்தி போயிடுச்சு. நமக்கு தெரியும், அது பிரபல்யமான சம்பவம். நைல் நதிக்கு சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடிதம் எழுதுகிறார்கள், அல்லாஹ்வின் பேரில் ஓடுவதாக இருந்தால் ஓடு, இல்லைனா தேவையில்லை. இந்த கடிதம் போடப்பட்ட பிறகு நைல் நதி ஓடுகிறது. எப்படி?
பெருமக்களே, ஒன்றே ஒன்றுதான். அந்த சத்திய சஹாபாக்கள் நபிமார்கள் அல்லாஹுடைய அவருடைய கல்வியிலே அல்லாஹுடைய அச்சம் பூரித்திருந்தது. இந்த லெட்டரை போய் போட்டா நைல் நதி ஓடுன்னு தெரியும். இன்னைக்கு நம்ம தான் என்னதான் கடிதம் கொடுத்தாலும் கூட, எத்தனை முறை கலெக்டரை பார்த்தாலும் சரி, எத்தனை முறை அமைச்சர்களை பார்த்தாலும் சரி, நம் மீதும் நமது கடிதத்தின் மீதும் எந்த ஒரு மதிப்பும் இல்லை அவங்களுக்கு. பெருமக்கள், அவர்கள் உள்ளத்தில் எப்படிப்பட்ட தாக்கம் இருந்தது. நான் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு உங்களால் சந்திக்க மாட்டேன், எனக்கு என் நாயகம் கற்றுக் கொடுத்த உடையை தான் போட்டு வருவேன். துணிச்சல் இருந்தால் இப்படியே பார்க்க சொல், இல்லாவிட்டால் போருக்கு தயாராக சொல்லும் மன்னனை. எப்படி வாயில் வார்த்தை வந்தது? பெருமக்கள், அந்த மக்கள், அந்த சத்திய சஹாபாக்குடைய கல்பில் அல்லாஹுடைய அச்சம் ஆழமாக இருந்தது. நமக்கும் அந்த சத்திய சஹாபாக்கும் வேறுபாடு என்ன? அவர்கள் அல்லாஹுடைய அச்சத்தினுடைய கல்வி பூரித்திருந்தது. எப்படி அல்லாஹுடைய அச்சம் வரும்? நமக்கு நல்ல அமல்கள் நிறைய செய்யணும், நல்ல காரியங்கள் நிறைய செய்யணும். நாம் நல்ல காரியங்கள் நிறைய செய்கிறோமே, எந்த காரியமாக இருந்தாலும் இன்பமாக செய்ய வேண்டும். இபாதத்துகளை இன்பமாக செய்ய வேண்டும். சத்திய சஹாபாக்கள் இன்பமாக இபாதத்து செய்தார்கள். அது தொழுகையாக இருந்தாலும் சரி, போர்க்களத்தில் போராடக்கூடிய செயலாக இருந்தாலும் சரி, எல்லா செயலையும் இன்பமாக சஹாபாக்கள் செய்தார்கள், ரசித்து செய்தார்கள், ருசித்து செய்தார்கள். ஜக்காத்தாக, ஹஜ்ஜாக, நோன்பாக, ஜிஹாதாக, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அமலை சஹாபாக்கள் இன்பமாக செய்தார்கள். இன்று நாம் தொழுகிறோம், நம்முடைய தொழுகை அல்லாஹ் தொழுகை கண்டிஷன் வச்சிருக்கான். என்ன கண்டிஷன்? தொழுகையாளிகளுடைய தொழுகை அவருடைய மானக்கேடான விஷயத்தை விட்டு, பாவத்தை விட்டு தடுக்க வேண்டும். இன்று நம்மில் எத்தனை தொழுகையாளிகளுடைய தொழுகை, பேசும் என் தொழுகை, கேட்கும் உங்களுடைய தொழுகை பாவத்தை விட்டு நம்மை தடுத்து விட்டதா, அல்லது ஆபாசமான அருவருப்பான காரியத்தை விட்டு நாம் தவிர்த்து விட்டோமா என்பதாக யோசிக்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு உன்னதமான அமலை வைத்திருக்கிறான், உன்னதமான பலனை வைத்திருக்கிறான். நமக்கு அந்த பலன் ஏற்படாத போது நமது வணக்கங்கள் வெறும் தொழுகை என்பது ஒரு எக்ஸசைஸாக, உடல் பயிற்சியாக இருக்கிறதே ஒழிய, ஒரு ஒரு சடங்காக, சம்பிரதாயமாக இருக்கிறதே ஒழிய, அந்த அமலின் மூலம் நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகையின் மூலம் நமக்கு பாவங்களை விட்டு நாம் தவிர்த்திருக்கிறோமா? தனிமையில், தனி அறையில், அல்லது வேறு ஊரிலே, என்னை யார் என்று தெரியாத ஊரில் நான் சென்றிருக்கும் பொழுது நான் எப்படி இருக்கிறேன்? அல்லது யாரும் என்னை பார்க்கவில்லை அல்லாஹுவை தவிர ஒரு தனி அறையில் இருக்கிறேன். அந்த தனி அறையில் இருக்கும் பொழுது நான் பாவத்தை விட்டு எப்படி விலகி இருக்கிறேன்? பெருமக்களே, பாவத்தை விட்டு நம்மை விலக்கி விட்டது என்றால் உண்மையில் நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்கிறது. ஆபாசமான பேச்சுக்களை விட்டு, அருவருக்கக்கூடிய செயல்களை விட்டு நம்முடைய தொழுகை நம்மை காக்கிறது என்றால் உண்மையில் நாம் தொழுகையாளிகள் என்று பொருள். இல்ல பாவத்தை விட்டு, பார்க்கிறதை விட்டு, பாவத்தை பேசுறதை விட்டு, பாவத்தை செய்யறதை விட்டு நம்முடைய தொழுகைகள் நம்மை தடுக்காவிட்டால் பெருமக்களே, நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும், நாம் தொழுகிறோம் என்ற பெயரில் யோகாசனம் செய்கிறோம், ஒரு சடங்கை நிறைவேற்றுகிறோமே ஒழிய ஒரு மன ரீதியான ஒரு இன்பமாக எந்த இபாதத்துகளையும் செய்யவில்லை. அல்லாஹ் சொல்லுவான், யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் சொல்கிறான், மன் தக்கரனி ஃபீ நஃப்ஸி தக்கரஹு ஃபீ நஃப்ஸி, யார் என்னை கல்பில் நினைக்கிறாரோ நான் அவரை என் கல்பில் நினைக்கிறேன். அமன் தக்கரனி ஃபீ மலஅன் தக்கரத்துஹு ஃபீ மலஅன் கைரா, யார் என்னை சபையில் பேசுகிறாரோ அவரை விட உயர்ந்த சபையில் அவரை பற்றி மலக்குமார்களிடத்திலே பிரஸ்தாபித்து பேசுகிறேன். யார் இடத்தில் நெருங்கி வருகிறாரோ, ஒரு ஜான் வருகிறாரோ, அவரிடத்தில் நான் 2 ஜான் வருகிறேன், ஒரு முழம் வருகிறேன், நடந்து வந்தால் ஓடி வருகிறேன். பெருமக்களே, இந்த ஹதீஸுடைய கருத்து என்ன? நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டும் இருக்க வேண்டும், அதில் இன்பம் இருக்க வேண்டும். ரசித்து ருசித்து ஒரு சுபஹானல்லாஹ் தான், அது சுபஹானல்லாஹ் கூட அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும், ரசித்து இருக்க வேண்டும், ரசனை இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகையில் ஒரு விதமான இன்பம் ஏற்பட வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவை ஏற்பட வேண்டும். ஈமானுடைய சுவை எப்போது ஏற்படும்? நாம் நமது அமல்களை சுவைத்து செய்தால் ஏற்படும். ஒரு தான தர்மம் செய்கிறோம், ஒரு ஜக்காத்து கொடுக்கிறோம், பெருமக்களே நோன்பு நோக்கிறோம், எல்லா அமலுக்கும் அல்லாஹ் ஒரு தன்மையை வைத்திருக்கிறான். ஹஜ் செய்கிறோம், இங்கிருந்து அங்க போய் காசு செலவு பண்ணி ஒரு குடும்பத்தை விட்டு பிரிந்து ஒரு பெரும் பெரும் பயணம், அது மௌத்துக்கு சமமான பயணம். சென்று ஒரு வீட்டை சுற்றுகிறோம், சைத்தானை கல்லெறுகிறோம், ஒரு இடத்துல 3 நாட்கள் தங்குகிறோம். எதற்காக? எதற்காக? அல்லாஹ்வுக்கு என்ன ஆயிடுச்சு? பெருமக்களே, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் பேசுகிறான், அந்த செயலின் மூலம் மறுமைக்கான வழிகள் உங்களுக்கு இலகுவாக வேண்டும். மறுமைக்காக நாம் செல்லக்கூடிய பாதைகள் இலகுவாக வேண்டும். பாதைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இறை அச்சத்தோடு இருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, ஜக்காத்து கொடுக்கிறோம், ஜக்காத்தின் மூலம் என்ன ஏற்பட வேண்டும்? அல்லாஹ் சொல்கிறான், ஜக்காத்தின் மூலம் உங்களுக்கு பொருள் ஆசை உங்களுடைய கல்வை விட்டு தூரமாகிவிட வேண்டும், உலக ஆசை உங்களை விட்டு தூரமாகிவிட வேண்டும். ஜக்காத்து நிறைய கொடுக்கிறோம் நாம் பெருமக்கள், சதக்கா நிறைய செய்கிறோம், நிறைய மக்களுக்கு வாரி வாரி வழங்குகிறோம். ஆனால் நம்முடைய கல்வை விட்டு வது ஜக்கீஹிம் பிஹா, அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் வது ஜக்கீஹிம் பிஹா, நீங்கள் தான தர்மம் ஜக்காத்து கொடுக்கும் பொழுது பொருள் ஆசை உங்களுடைய கல்வை விட்டு தூரமாகிவிடும், உலக ஆசையுடைய கல்வி விட்டு தூரமாகிவிடும். இன்று பொருள் ஆசை என்னுடைய கல்வி விட்டு தூரமாகிவிட்டதா என்பதாக யோசிக்க வேண்டும். நோன்பு இருக்கிறோம், பசியாக இருக்கிறோம், பட்டினியாக இருக்கிறோம். லஅல்லக்கும் தத்தகூன், விரதத்திற்கும் நோன்புக்கும் உடைய வேறுபாடு என்ன? நீங்கள் நோன்பு நோற்றால் இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவீர்கள். இறையச்சம் வந்துடுச்சா? எத்தனை இறையச்சம் வர வேண்டுமோ அத்தகைய இறையச்சம் உள்ள மனிதர்களாக நாம் மாறிவிட்டோமா என்பதாக யோசித்து பார்க்க வேண்டும் ஒரு மக்களே. ஃபைன்ன கைர தக்குவா, உங்களுக்கு ஹஜ்ஜின் மூலம் நீங்கள் உங்களுடைய கட்டுச்சாதமான இறையச்சத்தை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஹஜ்ஜி, நிறைய உம்ரா, ஹஜ்ஜில ஆசை வேண்டும், ஹஜ்ஜில இன்பம் வேண்டும். பெருமக்களே, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இன்பகரமாக செய்ய வேண்டும். சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் அளவை நிலுவையிலே மக்கள் மிகுந்த மோசடி செய்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த செயலை விட்டு சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறுத்திக் கொள்ள சொன்னார்கள். அளவு நிலுவையில மோசடி செய்யாதீங்க, நீங்க அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மக்கள் சொன்ன பதிலை சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த மக்கள் சொன்ன பதிலை அல்லாஹ் கலாம் ஷரீஃபிலே பதித்து வைத்திருக்கிறார். நமக்கு பாடம் இருக்கிறது அதிலே. நம்ம மக்களுடைய பதில்ல நம்ம மக்கள் சொன்னாங்களா, காலு யா ஷுஐபு, ஷுஐபே அஸ்ஸலாத்துக, நீ தொழுகிற அந்த தொழுகை தஅமுருக அன் நத்ருக மா யஅபுது ஆபாஉனா அவ் அன் நஃஅல ஃபி அம்வாலினா மா நஷா, உன்னுடைய தொழுகை எங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறதா, உம்முடைய தொழுகை எங்களுடைய தவறுகளை தடுக்க சொல்கிறதா என்பதாக சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த மக்கள் கேட்டார்கள். என்றால் நம்முடைய தொழுகை நம்முடைய பாவத்தை விட்டு நம்மை தவிர்ந்திருக்க செய்ய வேண்டும். தொழுகையில் ஒரு இன்பம் வேண்டும். ஒரு மக்களே, எத்தனை ரக்காத்துகள் தொழுகிறோம் என்று என்பதல்ல விஷயம், எப்படி தொழுகிறோம். 2 ரக்காத்து தொழ நமக்கு பாரமாக இருக்கிறது என்றால் நாம் முனாஃபிக்குகளுடைய பட்டியலில் இருக்கிறோம் என்பது பொருள். 4 ரக்காத்து தொழ கஷ்டமா இருக்கு, 2 ரக்காத்து தொழ கஷ்டமா இருக்கு, எப்ப இமாம் தொழுகையை முடிப்பார் என்று தொழுகை நமக்கு பாரமாக இருக்கிறது என்றால் பெருமக்களை, நாம் தொழுகையாளிகளுடைய பட்டியலில் இல்லை என்பது பொருள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஸ் இது நாயகம் சொன்ன செய்தி, தொழுகையாளிகள் தொழ தக்பீர் கட்டினால் அல்லாஹ்விற்கு முன் நிற்பதை போன்று தொழுவார்கள். அப்போ சையதுனா ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், 3 அமல்களில் இன்பம் தேவை. ஒன்று தொழுவது, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது. இந்த மூன்றிலும் இன்பம் இருக்கிறது, ரசனை இருக்கிறது, ருசி இருக்கிறது, சுவை இருக்கிறது. யாருக்கு சுவை ஏற்படவில்லையோ, தொழுகிறோம் சுவை ஏற்படவில்லை, திக்ர் செய்கிறோம் இன்பம் ஏற்படவில்லை, ஒரு சடங்குக்காக ஒரு பெயருக்காக செய்கிறோம் என்றால் பெருமக்களை, நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது இன்பத்தை கேட்கக்கூடாது, நம்முடைய கல்வை கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே இன்பம் ஏற்படக்கூடிய கல்வை கேளுங்கள். ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார், உங்களுடைய தொழுகை உங்களுக்கு இன்பம் தரவில்லை, உங்களுடைய குர்ஆன் திலாவத் உங்களுக்கு இன்பம் தரவில்லை, நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் உங்களுக்கு சுவையாக இல்லாவிட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அமலில் இன்பத்தை தா என்று கேட்பதை விட இன்பம் ஏற்படக்கூடிய கல்வை தா என்று கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே கல்வை கேளுங்கள். பெருமக்களே, இப்படி நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும். முதலில் நாம் நேசிக்க வேண்டும் அதை. அல்லாஹ் அதைத்தான் விரும்புகிறான். என் அடியான் 2 ரக்காத் தொழுதாலும் சரி, அவன் என்னை ரசித்து தொழ வேண்டும். பெருமக்களே, 100 ரக்காத்துகள் 1000 ரக்காத்துகள் தொழுவது பெரிதல்ல, இரண்டு ரக்காத்துகள் கூட அல்லாஹிற்காக வேண்டி தொழ வேண்டும், இன்பமாக தொழ வேண்டும், ரசனையாக தொழ வேண்டும். நம்முடைய தொழுகை அல்லாஹிற்காகத்தான், நமது அமல் அல்லாஹிற்காகத்தான். அந்த அமலில் ருசி ஏற்பட வேண்டும், அந்த செயலில் ருசி ஏற்பட வேண்டும். அப்படி ருசி ஏற்பட்டால், இன்பம் ஏற்பட்டால், நமது இபாதத்துகள் இன்பகரமாக இருந்தால் உண்மையில் நாம் நல்ல இபாதத்துகள் செய்கிறோம் என்று பொருள். நமது இபாதத்துகள் குர்ஆன் திலாவத்தோ, திக்ரோ, சதக்காவோ, ஜக்காத்தோ, ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது ஃபைனை கொடுப்பதை போன்று, அபதாரம் செலுத்துவதை போன்று, அதே போன்று தொழுகும் பொழுது பாரமாக நஷ்டமாக இருந்தால் பெருமக்களே நமது எந்த அமலும் குறையாக இருக்கிறது. முதலில் நம்முடைய கல்வை தூய்மைப்படுத்த வேண்டும். சத்திய சஹாபாக்களுடைய தொழுகை நிலை எப்படி இருந்தது? கால் வலிக்க வலிக்க, கால் வீங்க வீங்க நாயகம் தொழுதார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கால் விரல்கள் எல்லாம் வீங்கியது, கால்கள் எல்லாம் வீங்கியது என்பதாக நாம் பார்க்கிறோம். சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பிள்ளை நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் தவம் இருந்து அல்லாஹ்விடத்திலே ரகசியம் பேசி அல்லாஹ்விடத்திலே அற்புதமாக கேட்டு பெற்ற பிள்ளை அல்லாஹ் தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது முடித்து பார்க்கிறார்கள், அவருடைய தலை துண்டிக்கப்பட்டு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியல. ஏன்? தொழுகையில் இருந்த இன்பம், தொழுகையில் இருந்த பூரிப்பு. பெருமக்களே, ஒரு நாள் இரவு போருடைய காலம், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை முஸ்லிம்களுடைய படையை பாதுகாப்பதற்காக நிறுத்தி வைத்திருந்தார்கள். அவர் இரவு முழுக்க விழித்திருந்து அந்த படையை பாதுகாக்க வேண்டும். பிரபல்யமான சம்பவம் தான், நிறைய முறை படுத்திருக்கிறோம், நிறைய முறை கேட்டிருக்கிறோம். அந்த சஹாபி முழுக்க விழித்திருந்து படையை பாதுகாக்கிறார். அவருக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம நைட்டு ஃபுல்லா முழிச்சிட்டு இருக்கிறத விட ரெண்டு ரக்கா தொழுகலாமே அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டினார். தக்பீர் கட்டிய பிறகு தூரத்தில் இருந்து ஒரு தனி மனிதர் இருப்பதை பார்த்த எதிரி அம்பு விட்டான். 1 2 3 தொடர்ச்சியாக அம்பு வந்து கொண்டே இருக்கிறது. ரத்தம் வடிய வடிய தொழுகிறார். இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை ரத்தம் வடியும் பொழுது, தொழும் பொழுது ரத்தம் வடிந்தால் தொழுகை கூடுமா கூடாதா என்ற பாடத்திற்கு கீழ் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். பெருமக்களே, அவர் தொழுது கொண்டே இருக்கிறார். பிறகு முஸ்லிம்கள் எழுந்தார்கள், சஹாபாக்கள் எதிரிகளை துரத்தினார்கள். நாயகம் அந்த சஹாபிடத்தில் கேட்ட கேள்வி, ஏன்பா இப்படி தொழுதீங்க? அவன் முதல் அம்பு போடும் பொழுது அம்பை புடுங்கி போட்டு அவனை சண்டைக்கு போயிருக்கலாமே அப்படின்னு கேட்கப்பட்ட பொழுது சஹாபி சொன்ன பதில், யா ரசூலுல்லாஹ், நான் ஓதிய இறை வசனம் என்னை தொழுகை முறிப்பதை விட்டு தடுத்து விட்டது. சஹாபாக்கள் முழுக்க முழுக்க எந்த செயல் செய்தாலும் இன்பகரமாக செய்வார்கள். அது தொழுகையாக இருந்தாலும் சரி, ஷஹாதத்தாக இருந்தாலும் சரி, ஜிஹாதாக இருந்தாலும் சரி, எந்த செயலும் இன்பகரமாக செய்வார்கள். நமக்கு தெரியும், உஹது போர்க்களத்தில் சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். 70 முறை வெட்டப்பட்டு உடல்களெல்லாம் சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த நிலையிலும் கூட, ஐயா என்னை யாராவது காப்பாத்துங்களேன், இப்படி வெட்டுறாங்களே, இப்படி குத்துறாங்களே, இப்படி கொலை செய்கிறார்கள் என்பதாக அழுது புலம்பவில்லை. வெட்டுக்களை தாங்கிக் கொண்டு போராடினார்கள்.
அப்படியே ஷஹீதார்கள். எந்த அளவுக்கு நாயகம் ஹதீஸ் நமக்கு தெரியும். பெருமானார் சொன்னார்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு உடலை பார்த்து, இந்த ஒரு உயிருக்கு பகரமாக 70 உயிரை நான் வாங்குவேன். நாயகத்தினுடைய ஒரு கோபம் அந்த வார்த்தை. ஏன் ஒரு சஹாபி அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கண் பிடுங்கி அப்படியே அந்த கண்ணை பிடிச்சிட்டு வர்றார் நபி கிட்ட. யார சொல்லலா கண்ணை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உமிழ்நீரை தொட்டு கண்ணில் தடவி அவருடைய கண்ணை சரி செய்தார்கள். இந்த பாடம் புகாரிலே வருகிறது. முஅஜிஸா, போர்க்களத்தில் நாயகம் செய்த அற்புதம் என்ற பாடத்தின் கீழ், அந்த தலைப்பின் கீழ். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு விந்தையாக இருக்கிறது தானே. ஏன் அந்த சஹாபாக்களுடைய எல்லா அமல்களும் அப்படி இருந்தது. அவங்க ஒரு ரூபாய் ஏழைக்கு கொடுக்கிறதா இருந்தாலும், ஒரு பேரிச்சம்பழம் கொடுப்பதாக இருந்தாலும், அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கும் பேரித்தம்பழத்தை கழுவி கொடுக்கிறார்கள். நாயகம் பார்த்தார்கள், ஏம்மா கழுவி கொடுக்கிற? அம்மா ஆயிஷா சொன்னார்களாம், நான் கொடுப்பது என் கை, வாங்குவது அல்லாஹ்வுடைய கரம். அல்லாஹ்வுடைய கரத்திலே சுத்தமாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் நாயகமே. பெருமக்கள் எந்த அமலாக இருந்தாலும் இன்பகரமாக செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பற்கள் உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டது. நபிமார்களுடைய இரத்தங்கள் பூமியில் விழுவது ஹராம், விழுந்தால் அந்த பூமியில் புற்பூண்டுகள் முளைக்காது, நமக்கு தெரியும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தனது கரத்தால் வடிய இரத்தத்தை எடுத்து துடைத்துக் கொள்கிறார்கள். துடைத்துக் கொண்டே சொன்னார்களாம், இந்த நபியை, அவர்களுடைய நபியை அடித்து காயப்படுத்தி எப்படி அவர்களால் வெற்றி பெற முடியும் என்று சொல்லிக்கொண்டே துடைத்து போராடினார்கள். ஆனாலும் கூட சபிக்கவில்லை, கத்தவில்லை. என்னையா அடிக்கிறீங்க, என்னையாட கொன்னுட்டீங்க, என்னையாட கொல்ல வரீங்கன்னு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கவில்லை, தாங்கிக் கொண்டார்கள். எப்படி? இன்பமாக அமல் செய்வதன் மூலமாக. அவர்களுக்கு எல்லா செயலும் நமக்கு தெரியும். ஒரு சஹாபி போர்ல ஓடிக்கிட்டே இருக்காரு, வலது கையில வாளை வச்சு சோடி கொண்டு ஓடினார், வலது கை வெட்டப்பட்டது, தொங்கிக்கிட்டே இருக்கு. எத்தனை முறை கேள்விப்பட்டிருப்போம், தொங்கிக்கிட்டே இருக்கு. இடது கையில போர் செய்யறாரு, இந்த வலது கை தொங்கிக் கொண்டே இருந்தது, மிக சிரமமாக இருந்தது. காலை கீழே வச்சு மிதிச்சு அந்த கையை தூக்கி போட்டுட்டு போர்ல போய் ஷஹீதானாரு. கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா? பெருமக்களை, எப்படி இன்பகரமான அமல், அது தானமாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், திக்ராக இருக்கட்டும், குர்ஆன் திலாவத்தாக இருக்கட்டும், ஜிஹாதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பெருமக்களே, அமலில் இன்பம் தேவை, இபாதத்தில் இன்பம் தேவை. அப்படி இன்பம் இருக்க போய் தான் நைல் நதிக்கு கடிதத்தின் மூலம் நைல் நதியை ஓட செய்ய முடிந்தது. அப்படி இன்பம் இருக்க போய் தான், இன்பம் ஏற்பட போய் தான் அல்லாஹ் நான் சொன்னால் கேட்பான் என்ற ஒரு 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 மனோ தைரியம் ஏற்பட்டது சஹாபாக்களுக்கு. ரோம் பாரசீகம் போன்ற வல்லரசுகளை எதிர்த்து போராடினார்கள் என்றால் பெருமக்களே, அவருடைய கல்வியில் இருந்த ஆழமான அல்லாஹ்வுடைய அச்சம். எப்படி அச்சம் வரும்? அமலின் மூலம் இன்பம் ஏற்பட வேண்டும். நம்முடைய கல்வி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா பிலால சொல்லுவாங்களா, தொழுகை நேரம் வந்த உடனே அரிஹ்னாயா பிலால், தொழுகை நேரம் வந்து விட்டது, இகாமத் சொல்வதற்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அரிஹ்னாயா பிலால், பிலாலே கொஞ்சம் ராகத் எடுத்துக்கோமா, கொஞ்சம் நிம்மதி எடுத்துக்கோமா, மன நிம்மதியை தேடுவோமா? அப்படி என்றால் என்ன பொருள்? தொழுகையில் மன நிம்மதி இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி ஓய்வை எதிர்பார்ப்போமோ அது போன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இகாமத்துக்கு பயன்படுத்திய வார்த்தை புகாரிலே வருகிறது. அரிஹ்னா யா பிலால், பிலாலே மன நிம்மதிக்கான வழியை தேடுங்கள் அப்படின்னா இகாமத்து சொல்லுங்க. தொழுகையில மன நிறைவு இருக்கிறது. பெருமக்களே, மன நிறைவு ஏற்பட போய்த்தான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்குவது கூட தெரியாமல் தொழுதார்கள். ஒரு மாத்திரை போடுற ஒரு பெயினுக்காக மாத்திரை போட்டவனா கால் வலியோ கை வலியோ முதுகு வலியோ உடல்ல ஏதோ ஒரு பெயின், ஒரு இடத்துல வலி இருக்கு, அந்த வலிக்காக மாத்திரை போட்டால் பெருமக்களே அந்த வலியினுடைய மூலதனம் சரியாகி விடுவதில்லையே. சரியாக பெயின் கில்லர் அது. அந்த நேரத்தில் வலியை சரியாக்குவதற்கு உண்டான ஒரு மருந்து அது. அதுபோல் நமக்கு அமலில் இபாதத்தில் இன்பம் ஏற்பட்டு விட்டால் பெருமக்களே, கால் வீங்க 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 தொழுதாலும் தொழுகை இன்பம் தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்ட பெரும் நஷ்டம் என்னவென்றால், நாம் ஒரு நாள் வக்து கூட, ஒரு தஹஜ்ஜுத்து கூட, ஒரு திக்ரு கூட இன்பமாக செய்வதில்லையே. ஃபார்மாலிட்டிக்காக, பேருக்காக, சடங்காக. பெருமக்களே, பெரும்பான்மையான முஸ்லிம்களுடைய அமல் சடங்குக்காக வேண்டி இருக்கிறது. அது சக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா, தான தர்மம், ஏன் ஜிஹாதும் கூட, போரும் கூட, போராட்டங்களும் கூட பேருக்காக, போலனா கோச்சிக்குவான், போலனா திட்டுவான் என்ற சடங்குக்காக இருக்கிறதே ஒழிய, என் பேர் வர வேணும், என் பேர் போஸ்டர்ல வரணும் என்ற சடங்குக்காக இருக்கிறதே ஒழிய இன்பமாக எந்த அமலும் இல்லை. இன்று சஹாபாக்கள் இருந்த எல்லா அமல்களையும் நாம் சஹாபாக்களை விட அதிகமாக செய்கிறோம். நிறைய தான தர்மம், நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நிறைய முன்னேற்றங்கள், ஆனால் வெற்றி இல்லை. 200 கோடி முஸ்லிம்கள், வெறும் 313 சஹாபாக்கள் பத்ரில் ஜெயித்தார்கள், உஹதில் வென்றார்கள், தொடர்ச்சியா எல்லா விதத்திலும் வெற்றி. ஏன்? அவர்களுடைய உள்ளத்திலே இன்பமாக இருந்தது அமலை. அவர்கள் அமலை இன்பமாக பார்த்தார்கள். நாம் இன்று அமல் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம், வெறும் சடங்குக்காக, பேருக்காக, சடங்குக்காக. பெருமக்களை, இத்தகைய அமலை வைத்துக் கொண்டு நாளை மஹ்ஷரில் அல்லாஹுக்கு முன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. பெருமக்களே, ரப்புக்கு முன்னால் இந்த அமலை எடுத்துக்கொண்டு போய் ஒன்றும் செய்ய முடியாது. சஹாபாக்கள் போருக்கு போறதுக்கு ஆசைப்பட்டாங்க. சிறு சிறு வாலிபர்கள், சிறு சிறு சிறுவர்கள், அவர்கள் மீது போர் கடமையாகல. அவர்கள் அந்த போருக்கு போகக்கூடிய வயசுல அளவுல கூட அங்க வளரல இன்னும். இருந்தாலும் சஹாபாக்கள் தன்னுடைய பெருவிரலை ஊண்டி தன்னை உயர்த்தி காட்டினார்கள். நான் ஹைட்டா இருக்கு நாயகமே அப்படின்னு காமிச்சாங்க. இன்னும் சில சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவரும் சண்டை போட்டுக் கொண்டார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் போருக்கு செல்கிறேன். மகன் சொல்றாரு, நான் போருக்கு போறேன். போருக்கு போனா என்ன கிடைக்குங்க? பிரியாணியா? கல்யாண வீட்டுக்கு விருந்தா போறாங்க. போருக்கு போனால் தெரியும் உயிர் போகும் என்று. இருந்தாலும் கூட அதை கூட அவர்கள் இன்பமாக ரசித்தார்கள், இன்பமாக பார்த்தார்கள். எல்லா செயலையும் அவர்கள் இன்பமாக பார்த்தார்கள். எனவேதான் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லாவற்றையும் இலகுவாக கொடுத்தார்கள். இன்று நமக்கு அந்த இன்பம் ஏற்படவில்லை. இன்பம் ஏற்படுறதுக்கு என்ன செய்யணும்?
ரெண்டு ரக்காத் தொழுகையில் இன்பம் ஏற்பட வேண்டும், குர்ஆன் திலாவத்தில் இன்பம் ஏற்பட வேண்டும், திக்ரில் தான தர்மத்தில் இன்பம் ஏற்பட வேண்டும், நம்முடைய போராட்ட களங்களில் இன்பம் ஏற்பட வேண்டும் என்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது மூன்று விஷயங்கள். அஹ்மது இப்னு அரப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், 50 ஆண்டுகள் அமல் செய்த பிறகு அமலில் இன்பம் ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் மூன்று விஷயத்தை செய்ய வேண்டும். ஒன்று, எல்லா மக்கள்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிடணும் என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்து விட வேண்டும். எல்லோரும் என்னை நல்லவனாக பார்க்கணும், எல்லாருக்கும் நல்ல பேர் வாங்கணும், யாருமே யாருக்கிட்டையும் யாரிடத்திலும் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்து விட வேண்டும். இரண்டாவது, பாவம் செய்பவர்களிடத்திலிருந்து தூரமாக இருக்க வேண்டும். நமது நண்பர்கள் தோழர்கள் பாவம் செய்கிறார்கள் என்றால் அவரிடத்திலிருந்து தூரமாக இருக்க வேண்டும், விலகிக் கொள்ள வேண்டும். அப்படி விலகினால் அல்லாஹ் சாலிஹீன்களை காட்டுவான். அப்படி சாலிஹீன்களை காட்டினால் அவர்கள் அமலில் இபாதத்தில் இன்பத்தை கற்றுக் கொடுப்பார்கள். மூன்றாவது, துனியாவினுடைய ஆசையை தூக்கி எறிய வேண்டும். இந்த மூன்றும் செய்தால் பெருமக்களே இபாதத்தில் இன்பம் கிடைக்கும். நம்முடைய தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுப்பது வரை நம்முடைய இபாதத்து, நம்முடைய தக்பீர், நம்முடைய தொழுகை சக்கை போன்றுதான் இருக்கு, சக்க மாதிரி இருக்கு. அது அல்லாஹ்வுடைய ரசனை இல்லை, அல்லாஹ்வை பார்ப்பது போன்று இல்லை, அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் வீட்டில் என்ன சால்னா சிஸ்டம் ஆஃப் பண்ணனா இல்லையா, அது வாங்கி கேட்டாலே வாங்கி கொடுத்தனா இல்லையா, கடையில கஸ்டமர் வந்துருவாங்களா இல்லையா, இதே சிந்தனையில் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். பெருமக்கள், இமாமுக்கும் மஅமூமுக்கும் இந்த சிந்தனை மாற வேண்டும் என்றால் இமாமனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் தொழுகையில் இன்பம் ஏற்படக்கூடிய செயல் என்று அவர்களுக்கு அவருடைய ஆசிரியர் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் கற்றுக் கொடுத்ததை சொல்கிறார்கள். முழுக்க முழுக்க தொழுகையில் இன்பம் ஏற்பட வேண்டும் என்றால் எல்லா வித ஹராம்களை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும். உண்ணுவது, உடுத்துவது, பார்ப்பது, கேட்பது, எல்லா வித ஹராம்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக ஹராம்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். அதே போன்று ஒரு பாவம் செய்து தொடர்ச்சியாக அந்த பாவத்திற்கு தௌபா செய்யாமல் அடுத்த பாவம் செய்தால் தொழுகையில் இன்பம் ஏற்படாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை புனிதர்களாக படைக்கவில்லை. அல்லாஹ்வே சொல்கிறார், நாயகம் சொன்னார்கள், எல்லா மனிதர்களும் பாவிகள். சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவிகள். அந்த பாவிகளில் சிறந்தவர்கள் யார் தனது பாவத்திற்காக வேண்டி தௌபா செய்கிறாரோ அவரே மிக சிறந்தவர் என்பதாக நாயகம் சொன்னார்கள். யாரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதர்கள் என்றோ பரிசுத்தமானவர்கள் என்றோ சர்டிஃபிகேட் கொடுக்கவில்லை. எல்லோருமே பாவிகள் தான். ஆனால் ஒரு பாவம் செய்து அந்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே வருத்தம் தெரிவிக்காமல் தௌபா செய்யாமல் அடுத்த பாவத்தை தொடர்ச்சியாக செய்தால் அமல்களில் இன்பம் ஏற்படாது. பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே நாம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுவோம். நமது அமலில் இன்பம் ஏற்படக்கூடிய எல்லா வழிகளையும் செய்வோம். குறிப்பாக ஹராம்களை விட்டு ஒதுங்கிக் கொள்வோம். குறிப்பாக கெட்ட மனிதர்கள், பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை விட்டு ஒதுங்கிக் கொள்வோம். துனியாவினுடைய ஆசையை நம்முடைய கல்வை விட்டு தூரமாக தூக்கி எறிவோம். இன்பமாக ஆசையாக ஒரு ரூபாய் தர்மமாக இருந்தாலும் ஆசையாக தர்மம் செய்வோம். வல்லல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லா விதத்திலும் வெற்றியை தருவானாக. இன்பமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. ரசித்து ருசித்து நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. குர்ஆன் திலாவத்தை மிக அழகாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. குர்ஆனை அழகான குரலில் ஓதி அல்லாஹ் ரசிக்கக்கூடிய அளவுக்கு நமது கிராத்தை அல்லாஹ் அழகாக்கி வைப்பானாக. நிறைய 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 திக்ர்கள் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் மெம்பர்ல இருந்து இறங்குனதுல இருந்து இகாமத் சொல்ற வரைக்கும், இமாம் குத்துபா முடிச்சதுல இருந்து இகாமத் சொல்ற வரைக்கும் அந்த நேரம் வந்து ரொம்ப கண்ணியமான நேரம். அல்லாஹ் பார்க்கிறான், என் அடியான் என்னிடத்தில் எதை கேட்பான் என்பதாக. என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கிறான். இமாம் குத்துபா முடிச்சதுல இருந்து கீழே இறங்குற வரைக்கும் அந்த நேரம் மிக கண்ணியமான நேரம், மிக உயர்ந்த நேரம், நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். எனவே அந்த நேரத்தில் எழுந்து நிற்கிறது, சஃப்ல எந்திக்கிறது, சஃப்ல எந்திரிச்சு நிற்கிறது, அதே மாதிரி பக்கத்துல எழுந்து இல்லைங்கன்னு சொல்றது, இது எல்லாத்தையும் விட்டு விட்டு இதுவரை நாம் செய்த பாவத்திற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அசீஸ் அந்த நேரத்தில் இதற்கு பிறகு தௌபா செய்வோம். நமக்கு என்ன தேவை இருக்கிறதோ, நோய்க்கு நிவாரணம் தேவைப்பட்டால், கடன் அடைய வேண்டும் என்றால், இதுவெல்லாம் நமக்கு தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை அல்லாஹ் இடத்தில் சொல்லுவோம். இஸ்லாமிய சமூகத்தை ஒரு கண்ணியமான சமூகமாக மாற்றுவதற்கு அல்லாஹ் இடத்தில் கோரிக்கை வைப்போம். நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, ஒருவன் நம்மை பார்த்து சீ என்றோ அல்லது ஒருவன் நம்மை பார்த்து முகம் சுளிக்காத வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்காமல் இருக்கிறான் அல்லாஹ் இடத்தில் பிரார்த்திப்போம். அந்த நேரம் மிக கண்ணியமான நேரம் என்பதாக அதை சொல்லிக்கொண்டு ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் பிரார்த்திக்கும் நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.